மன அமைதி என்பது மனித வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம். நாம் எவ்வளவு பணம், புகழ், பதவி, செல்வம் கொண்டிருந்தாலும் மனம் அமைதியாக இல்லாவிட்டால் உண்மையான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எதுவும் கிடைக்காது. வாழ்க்கையில் சவால்கள், சோதனைகள் எல்லாம் யாருக்கும் வரும். ஆனாலும் அவற்றில் சஞ்சலப்படாமல் நிதானமாக எதிர்கொள்வது, மன அமைதியுடன் வாழ்வதை மட்டுமே உண்மையான செல்வமாக கருதலாம். மன அமைதி என்பது வெளிப்புற சூழல் சார்ந்தது அல்ல, அது நம்முள் இருந்து வளர வேண்டும். மனம் கோபம், பேராசை, பொறாமை, அச்சம் போன்ற உணர்ச்சிகளால் கலக்கப்படுகிறதோ அந்த மனிதன் எப்போதும் குழப்பத்துடன், பதட்டத்துடன் வாழ்கிறான். ஆனால் இத்தகைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி மனத்தை நிலைநிறுத்தினால் எந்த சிக்கலையும் சுலபமாக சமாளிக்க முடியும். மன அமைதி இல்லாத மனிதன் எப்போதும் பதட்டத்திலும் குழப்பத்திலும் சிக்கியிருக்கும். மன அமைதியை அடைய முதன்மையான வழி நமது உள்ளே உள்ள உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதாகும். கோபம் வந்தால் அதை உடனடியாக வெளிப்படுத்தாமல் சில நிமிடங்கள் ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொண்டு சிந்திப்பது நல்லது. ஆசைகள், விருப்பங்கள் உண்மையான தேவைகளோ இல்லையோ என்பதை பரிசீலித்து அவற்றை கட்டுப்படுத்தினால் மன அமைதி கிடைக்கும். மன அமைதியை பெற மனிதன் தனது மனதை ஒவ்வொரு நாளும் கவனித்து தனது சிந்தனைகளை சுத்திகரிக்க வேண்டும். மனசாட்சி, நம்முடைய எண்ணங்களை நியாயமாக பரிசீலிப்பது, ஏற்ற எண்ணங்களையும் தவறான எண்ணங்களையும் வேறுபடுத்திக் கொள்வது மிக முக்கியம். மன அமைதி இல்லாத மனிதன் சிறிய காரணங்களால் கூட கோபப்படுவான், பதட்டமடைந்து முடிவுகள் தவறாக வரும். ஆனால் மன அமைதியுள்ள மனிதன் சோதனைகளை தைரியமாக எதிர்கொண்டு நிதானமான முடிவுகளை எடுக்கிறான். இயற்கை சூழல் மன அமைதிக்கு மிகவும் உதவியாகும். பசுமை நிறைந்த தோட்டங்கள், மலர்கள், காற்றின் இசை, பறவைகளின் குரல் இவை மனத்தை அமைதியடையச் செய்கின்றன. தினமும் சில நிமிடங்கள் இயற்கையை அனுபவித்தாலும் மனம் சாந்தியடையும். இயற்கை மூலம் நம் உணர்வுகள் கட்டுப்பட்டும் மனம் மெல்ல மெல்ல சாந்தியடையும். தியானம், யோகம், சுவாச பயிற்சி போன்ற நவீன முறைகளும் மன அமைதியை வளர்க்க உதவும். தினமும் சில நிமிடங்கள் தியானத்தில் அமர்ந்து சுவாச பயிற்சி செய்வது மன சஞ்சலத்தை குறைத்து அமைதியான நிலை உருவாக்கும். மன அமைதி என்பது ஒரு திறமையாகும், அது ஒரே நாளில் வராது. தினசரி பயிற்சி, மனதை கவனித்தல், சிந்தனையை சுத்திகரித்தல் இவை மட்டுமே உண்மையான மன அமைதியை உருவாக்கும். மன அமைதியை அடைய இன்னொரு முக்கிய வழி பிறரிடம் நல்ல எண்ணங்களை வைத்திருத்தல். பொறாமை, கோபம், பழிவாங்கும் எண்ணங்கள் மனத்தை கலக்கி அமைதியை அகற்றும். பிறரின் நலனுக்காக நினைத்தாலே மனம் சாந்தியாகும். மன அமைதி தனிப்பட்ட அனுபவமாக இருந்தாலும் அது குடும்ப வாழ்விலும் சமூக வாழ்விலும் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.
குடும்பத்தினர் அமைதியுடன் இருந்தால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும், வேலைக்கும் தனிப்பட்ட வாழ்வுக்கும் நல்ல விளைவுகள் ஏற்படும். இன்றைய வேகமான உலகில் மன அமைதி குறைவாகப் போகிறது. தொழில்நுட்ப வளர்ச்சி, அதிக வேலை அழுத்தம், பொருளாதார பிரச்சினைகள், சமூக போட்டிகள் போன்றவை மனிதர்களின் மனதை சஞ்சலமாக்குகின்றன. இவ்வளவான சவால்களிலும் மன அமைதியை பேணுவதற்கு வாழ்க்கையை எளிமையாகவும் குறைந்த ஆசைகளுடன் நடத்துவது முக்கியம். தேவையற்ற ஆர்வங்கள், அதிக ஆசைகள் அனைத்தும் மனச்சலனத்தை உருவாக்கும். மன அமைதி உடல் நலத்துக்கும் மிகவும் அவசியம். மனம் பதட்டமுடன் இருந்தால் உயர் இரத்த அழுத்தம், மனச்சோர்வு, நரம்பழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் மனம் அமைதியாக இருந்தால் உடல் நோய்களை எதிர்கொள்வதில் சக்தி உருவாகும். மன அமைதி உடலுக்கும் ஆன்மாவுக்கும் நல்ல விளைவுகளை தருகிறது. மன அமைதியை வளர்க்க சில பழக்கங்கள் உதவுகின்றன. தினமும் போதுமான நேரம் உறங்குதல், ஆரோக்கியமான உணவு உண்ணுதல், உடற்பயிற்சி செய்வது, இயற்கையோடு தொடர்பு கொள்வது, புத்தகங்களை படித்தல், இசை கேட்பது, குடும்பத்தாருடன் நேரம் செலவிடுதல் இவை அனைத்தும் மன அமைதிக்கு உதவும் வழிகள். இந்த பழக்கங்களை தினசரி வாழ்க்கையில் சேர்த்தால் மனம் சாந்தியடையும் மற்றும் உடல் ஆரோக்கியம் பெறும். மன அமைதி என்பது ஒரு மருந்து போல். வாழ்க்கையின் சவால்களையும் சிரமங்களையும் எதிர்கொள்வதில் மன அமைதி பெரும் சக்தியை அளிக்கும். கடல் மேற்பரப்பில் அலைகள் எவ்வளவு கொந்தளித்தாலும் அதன் ஆழத்தில் அமைதி நிலைநிறுத்தப்படுவது போலவே மனிதன் வாழ்க்கையில் எதிர்வரும் சிக்கல்களில் மன அமைதியை பேணினால் அவற்றை சிறப்பாக சமாளிக்க முடியும். மன அமைதியுடைய ஒருவர் வாழ்வில் சாந்தி, மகிழ்ச்சி, தெளிவு, நம்பிக்கை ஆகியவை அதிகரிக்கும். அவர் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழிலில், சமூக வாழ்விலும் முன்னேற்றம் காண்கிறார். மன அமைதி இல்லாத ஒருவரின் செயல்கள் குழப்பமுடன், தவறான முடிவுகளுடன் நிறைவடையும். மன அமைதி அடைய வாழ்க்கையில் எளிமை, குறைந்த ஆசைகள், நல்ல எண்ணங்கள், அன்பும் கருணையும் கொண்ட மனப்பான்மை, இயற்கையோடு ஒத்துழைவு ஆகியவற்றை பின்பற்ற வேண்டும். மன அமைதி கொண்ட மனிதன்தான் உண்மையில் செல்வந்தன். வாழ்வியல் சிந்தனைகள், சோதனைகள் அனைத்தையும் அவர் அமைதியுடன் சமாளிக்கிறார். அவ்வாறு வாழ்ந்தால் வாழ்வியல் ஒவ்வொரு தருணமும் மகிழ்ச்சியுடன் நிறைந்ததாக இருக்கும். மன அமைதி என்பது வாழ்வியல் முக்கியமான திறமையாகும். மனம் அமைதியான மனிதன் எவ்வளவு சவால்கள் வந்தாலும் சந்தோஷமாகவும் நம்பிக்கையுடனும் வாழ்கிறார். அவரின் சொற்பொழிவு, செயல்கள், உறவுகள் அனைத்தும் சாந்தி மற்றும் நேர்மையானதாக இருக்கும். மன அமைதி இல்லாத ஒருவருக்கு உலகில் எவ்வளவு செல்வமும் புகழும் இருந்தாலும் அவை மனதின் அமைதியை வழங்க முடியாது.
மன அமைதி உடலுக்கும் மனத்திற்கும் நல்லது. மன அமைதி கொண்ட மனிதன் அழுத்தங்கள், சோதனைகள், அச்சம், பதட்டம் ஆகியவற்றை எளிதாக சமாளிக்கக்கூடிய திறமையை கொண்டிருப்பான். அது அவருக்கு தனிப்பட்ட வளர்ச்சி மட்டுமல்லாமல் சுற்றியுள்ளவர்களுக்கும் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். மன அமைதி என்பது ஒரே நாளில் வரக்கூடியது அல்ல, அது ஒரு பயணமாகும். இந்த பயணத்தில் முதலில் நம் மனத்தில் ஏற்படும் பதட்டங்களை உணர்ந்து அதை சமாளிக்கும் திறனை உருவாக்க வேண்டும். சில நிமிடங்களில் கூட கோபமடைந்தால் மனிதன் தனது அறிவாற்றலையும் திறமையையும் சரியாக பயன்படுத்த முடியாது. இதற்கு தீர்வு தினசரி கவனிப்பு மற்றும் பயிற்சி. மன அமைதியை வளர்க்க முதலில் நம்முடைய சிந்தனைகளை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த நேரத்திலும் எதைச் செய்ய நினைத்தாலும் மனசாட்சி எப்போதும் நம்மை வழிநடத்தும். ஆனால் மனசாட்சி கேட்டுக்கொண்டாலும் நாம் அதை புறக்கணிப்போம். அப்போது மனம் கலக்கமடையும். இதனைத் தவிர்க்க தினமும் நம்முடைய எண்ணங்களை பரிசீலித்து தேவையற்ற எண்ணங்களை நீக்க வேண்டும். மனம் அமைதியாக இருந்தால் நம் செயல் மற்றும் முடிவுகள் தெளிவாக இருக்கும். மன அமைதிக்கு மனதின் தனிமை, சாலிட்யூட் மிகவும் உதவும். சில நிமிடங்கள் தனியாக அமர்ந்து சுவாசத்தை கவனித்தல், மனத்தை கவனித்தல் நம் உள்ளே நடக்கும் எண்ணங்களை புரிந்து கொள்ள உதவும். இந்த தனிமை வாழ்க்கையின் வேகத்தில் சலனமான நிகழ்வுகளால் மனம் கலக்காமல் மன அமைதியை பேண உதவும். மன அமைதி பெற்ற மனிதன் வாழ்க்கையில் எளிமையை அடைய விரும்புகிறான். அவன் வாழ்வில் தேவையற்ற ஆர்வங்கள், பொருளாதார ஆசைகள், சமூக போட்டிகளை குறைக்க விரும்புகிறான். தேவையற்ற ஆசைகள் மன சலனத்தை அதிகரிக்கும். அதனால் வாழ்க்கையை எளிமையாக நடத்துவது மன அமைதிக்கான முதல் படியாகும். மன அமைதி உடலுக்கும் ஆரோக்கியம் தருகிறது. மனம் பதட்டமில்லாத நிலையில் இருந்தால் உடல் நோய்களும் குறையும். மன அமைதி இல்லாத நிலையில் வாழும் மனிதன் எப்போதும் அழுத்தத்தால் பாதிக்கப்படுகிறான். மன அமைதி உடலுக்கு, நரம்பு அமைதிக்கு, இரத்த அழுத்தத்திற்கு நல்ல விளைவுகளை தருகிறது. மன அமைதியை வளர்க்கும் பயிற்சிகளில் தியானம், யோகம், சுவாச பயிற்சி முக்கியம். தினமும் குறைந்தது பதினைந்து இருபது நிமிடம் தியானம் செய்வது மன அமைதியை வளர்க்க உதவும். சுவாசத்தை கவனித்து எண்ணங்களை ஒழுங்குபடுத்தி மனத்தை நிலைநிறுத்துவது முக்கியம். சில நாட்கள் பயிற்சி செய்யாமல் இருந்தாலும் தொடர்ந்து பழக்கமாக்கினால் மன அமைதி நிலைத்திருக்கும். மன அமைதி பெற்ற மனிதன் வாழ்க்கையின் சவால்களை சுலபமாக சமாளிக்க முடியும். கோபமுள்ள சூழலில் கூட அவர் சிதறாமல் நிதானமாக முடிவுகளை எடுக்கிறார். அவன் செயல்கள் தெளிவுடன், உறவுகள் நல்லிணக்கத்துடன் நடைபெறும். மன அமைதி இல்லாத மனிதன் சிறிய சவால்களிலும் பதட்டம் அடைந்து தவறான முடிவுகளை எடுக்கிறான்.
மன அமைதி பெற மனதை பதட்டப்படுத்தும் காரகங்களை குறைக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாத சூழல், பொறாமை, கோபம், பழிவாங்கும் எண்ணங்கள் இவை அனைத்தும் மன அமைதியை அகற்றும். இதனை தவிர்க்க மனத்தை ஒழுங்குபடுத்தும் பழக்கங்களை தினசரி பின்பற்ற வேண்டும். மன அமைதி வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் நல்ல விளைவுகளை தருகிறது. குடும்ப வாழ்வில் அமைதியான மனம் கொண்டவர் உறவுகளை பராமரிக்க சுலபமாக முடியும். அவர் குடும்பத்தில் அன்பும் கருணையும் பரவச் செய்ய முடியும். வேலை மற்றும் தொழிலில் மன அமைதி கொண்டவர் அழுத்த சூழல் இருந்தாலும் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். சமூக வாழ்விலும் மன அமைதி கொண்டவர் மற்றவர்களை நல்ல மனப்பான்மையுடன் எதிர்கொள்கிறார். மன அமைதி அடைய நம்முடைய சிந்தனைகளை சுத்திகரிக்க வேண்டும். தேவையற்ற நினைவுகள், பழைய மனச்சோதனைகள் மன அமைதியை அகற்றும். அவைகளை விட புதிய நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். மன அமைதி என்பது ஒரு பயணமாகும். தினசரி பயிற்சி மற்றும் கவனம் அவசியம். மன அமைதி பெற்ற மனிதன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் மகிழ்ச்சியுடன் இருப்பான். அவர் எதிர்கொள்ளும் சவால்கள், சோதனைகள், அதிருப்திகள் அவை அவரின் மன அமைதியை பாதிக்க மாட்டாது. மன அமைதி பெற்ற மனிதன் வாழ்வில் தெளிவு, நம்பிக்கை, சாந்தி ஆகியவற்றை பரவச் செய்ய முடியும். மன அமைதி உடலுக்கும் மனத்திற்கும் நல்லது என்பதை அறிவது முக்கியம். மன அமைதி இல்லாமல் வாழ்ந்தால் மனச்சோர்வு, பதட்டம், கோபம், அச்சம் போன்றவை ஏற்படும். இது உடல் நலத்துக்கும் தீங்கு விளைவிக்கும். ஆனாலும் மன அமைதி பெற்ற மனிதன் மனச்சலனங்களை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை பேண முடியும். மன அமைதி மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான பழக்கங்கள்: தினமும் போதுமான நேரம் உறங்குதல், ஆரோக்கியமான உணவு உண்ணுதல், இயற்கையோடு தொடர்பு கொள்வது, தியானம், யோகம், சுவாச பயிற்சி, புத்தகங்களைப் படித்தல், குடும்பத்தாருடன் நேரம் செலவிடுதல். இந்த பழக்கங்களை தொடர்ந்து பின்பற்றினால் மன அமைதி நிலைத்திருக்கும், உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும். மன அமைதி என்பது வாழ்வியல் முக்கிய செல்வமாகும். பணம், புகழ், பதவி இவை அனைத்தும் ஒரு சில காலத்திற்கே மகிழ்ச்சி தரும். ஆனால் மன அமைதி இல்லையெனில் அந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்காது. மன அமைதி உள்ள மனிதன் சாதாரணமான சூழலிலும் மகிழ்ச்சியடையும். மன அமைதி பெற்ற மனிதன் வாழ்வில் தெளிவு, நம்பிக்கை, மகிழ்ச்சி, சாந்தி ஆகியவற்றை பரவச் செய்ய முடியும். அவன் செயல், சொற்பொழிவு, உறவுகள் அனைத்தும் நல்லிணக்கத்துடன் நடக்கும். மன அமைதி இல்லாத ஒருவரின் செயல்கள் குழப்பமடைந்ததாக இருக்கும். மன அமைதி என்பது வாழ்வியல் மிகப்பெரிய செல்வமாகும். இதனை பெற்றவர் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க முடியும். மன அமைதி இல்லாமல் வாழ்வது உயர்ந்த செல்வம், புகழ், பதவி எல்லாவற்றையும் கொண்டிருந்தாலும் மகிழ்ச்சியை கொடுக்காது.
ஆனால் மன அமைதி கொண்டவர் சாதாரண சூழலிலும் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்கிறார். மன அமைதி அடைய நமது தினசரி பழக்கங்களில் சில மாற்றங்களைச் செய்ய வேண்டும். அவை மனச்சலனங்களை குறைப்பது, கோபம், பதட்டம், அச்சம் போன்றவற்றை கட்டுப்படுத்துதல், தினசரி தியானம் மற்றும் யோகம் செய்யுதல், இயற்கை சூழலில் நேரம் செலவிடுதல், உறவுகளை அன்புடனும் கருணையுடனும் பராமரித்தல், தேவையற்ற ஆசைகள் மற்றும் பொருளாதார பொறுப்புகளை எளிமைப்படுத்தல். மன அமைதி உடல் ஆரோக்கியத்துக்கும் மிகவும் நல்லது. மன அமைதி இல்லாதவர்களுக்கு மனச்சோர்வு, இரத்த அழுத்தம், நரம்பு பாதிப்பு போன்ற பிரச்சனைகள் அதிகமாகும். ஆனால் மன அமைதி கொண்டவர் மனச்சலனங்களை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை பேண முடியும். மன அமைதி பெற்றவர் வாழ்க்கையில் தெளிவு, நம்பிக்கை, மகிழ்ச்சி, சாந்தி ஆகியவற்றை பரவச் செய்ய முடியும். அவர் எதிர்கொள்ளும் சவால்கள், சோதனைகள், அச்சம், பதட்டம் இவை அவரின் மன அமைதியை பாதிக்க மாட்டாது. மன அமைதி, நம்பிக்கை, சாந்தி ஆகியவை அவரின் செயல்கள், உறவுகள், சொற்பொழிவுகள் அனைத்திலும் தெரியும். மன அமைதி மற்றும் ஆன்மீகம் தொடர்பான அம்சங்கள். ஆன்மீக பழக்கங்கள் மன அமைதியை ஊக்குவிக்கும். தவறான சிந்தனைகளை தவிர்ப்பது மன அமைதிக்கு துணை புரியும். நல்வாசனை, அன்பு, கருணை போன்ற உணர்வுகள் மன அமைதியை வலுப்படுத்தும். மன அமைதி வாழ்க்கையில் ஒரு பயணமாகும், அது ஒரே நாளில் கிடையாது. தினசரி பயிற்சி, கவனம், சிந்தனை மாற்றம், நல்ல பழக்கங்களை இணைத்தால் மட்டுமே உண்மையான மன அமைதி உருவாகும். வாழ்க்கையின் ஒவ்வொரு சவாலை, அனுபவத்தை ஒரு பாடமாக கருதி அதை சரியாக சமாளிக்கும் திறன் வளர்த்தால் மன அமைதி நிலைத்திருக்கும். மன அமைதி பெற்ற மனிதன் வாழ்க்கையை சாந்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் அனுபவிப்பான். அவன் மனம் சிதறாமல் நேர்மையாக, தெளிவாக செயல்படும். மன அமைதி உடையவர் மட்டுமே வாழ்க்கையின் உண்மையான செல்வத்தை அனுபவிக்க முடியும். முடிவில், மன அமைதி என்பது வாழ்வியல் விலைமதிப்பற்ற பொக்கிஷம். பணம், புகழ், பதவி, செல்வம் இவை எல்லாவற்றையும் மன அமைதி இல்லாதவர்களுக்கு மகிழ்ச்சி தரமாட்டாது. ஆனால் மன அமைதி கொண்ட மனிதன் சாதாரண வாழ்விலும் மகிழ்ச்சியடையும். வாழ்வியல் ஒவ்வொரு தருணமும் குறைந்தவோ அதிகவோ மன அமைதியுடன் இருந்தால் அது நம் வாழ்வுக்கு மிகப்பெரிய செல்வமாக மாறும். எல்லா மனிதர்களும் மன அமைதியை வளர்த்துக் கொண்டால் நம் வாழ்க்கை மட்டுமல்ல, நமது குடும்பமும் சமூகமும் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிறைந்த வாழ்வாக மாறும். மன அமைதி ஒரு சிறிய முயற்சி போலும், ஆனால் அதன் விளைவுகள் மிகப்பெரியவை. தினசரி பழக்கங்கள், மன சிந்தனைகள், உறவுகள் அனைத்தும் மன அமைதியை நிலைநிறுத்தும் விதமாக மாற்றினால் வாழ்வு உண்மையாக சாந்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிறைந்ததாக மாறும். மன அமைதி ஒரு பயணமாகும், ஆனால் அந்த பயணம் நமக்கு தாயார், நம் மனம் நம் வாழ்க்கையின் உண்மையான செல்வம் என்பதை உணரச் செய்கிறது.
மன அமைதி வளர்ந்தவுடன் நம் வாழ்க்கை முழுமையாக மாறி, நம் உள்ளமும் சுற்றியுள்ளவர்களும் நலமாக வாழலாம்.